போடியா கீழே போத.
பார்வதி பரமேஸ்வரர் மாதிரியே இருக்கான்.
ஆஹா.
எதுப்பா அது புத்துக்குள்ள போயிடுச்சு, அது அடக்கமாயிடுச்சு.
பாம்பு வருமா? ஐயோ,
சித்தர்கள் பாம்பு
அடக்கமான பாம்பு பக்கம் நான் போறதே இல்லை.
ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கும், வேணுங்கும் போது வரும், புறப்படுத்துக்கு அது வரும்.
திடீர்னு வரும்.
ஒரு விஷயம் ஒன்று கேட்கட்டா?
என்னங்க
உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
டேமேஜ்னா?
சாரி, இந்த உலகிட்டேன், மேரேஜ் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல.
எனக்கு நான் ஆகலை.
அப்ப கல்லை கட்டி தொங்க விடுங்க.
எங்கள் வீட்டில் உங்களுக்கு ஆகட்டா ஆகலை நான் கேட்குறேன். எங்கள் வீட்டில் இப்போ தான் பொண்ணு பார்க்குறாங்க.
எங்க வீட்டுல இப்பதான் நான் இப்பதான் லவ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு
அதெல்லாம் யோசிக்காத, நான் முடிவு எடுத்துட்டேன். உன்னைத்தான் பண்ணணுங்கிற முடிவே எடுத்துட்டேன்.
நான் லவ் பண்றது யாருக்கோ வாந்தி வர மாட்டிருக்கேன்.
லவ் பண்ணதுனால நீ வாந்தி எடுத்தா அது சந்தோஷம்.
மொட்டை எடுத்தாலும் பிரச்சனையே இல்லை, முத்தம் கொடுக்கையில முடி குத்தாது.
ஆ முத்தம் கொடுக்கையில முடி குத்தாதுன்னா எங்க கொடுக்கறத சொல்றாங்க?
கன்னத்துல முத்தம் கொடுக்கையில குத்தாதியா, நீ வேற விளக்கமா கேள்வி கேட்ப.
அப்படியா? வேற ஒன்றும் இல்லையே. அன்பு ரசிகர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்ன
எல்லாருக்கும் என்னை மன்னிச்சுக்கோங்க.
என்னாச்சு?
மணிமேகலைக்கு எனக்கும் கொஞ்ச நாளாக தொடர்பு இருந்தது உண்மைதான்.
நான் ஏரியா பக்கமே வரலையா?
ஏய், கள்ள தொடர்பு இல்லை, நல்ல தொடர்பு.
இதெல்லாம் லைவ்ல போட்டு குடும்பத்தை கெடுக்காம.
ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிச்சோம்.
இல்ல ஆமா.
ரெண்டு பேரும் வீட்லேயுமே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏன்?
ஆ என் முண்டாட்டியும் ஒத்துக்கலாம், ஒரு புருஷனும் ஒத்துக்கலாம். அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? அப்புறம் இந்த எண்ணெயில் கொடுத்து நம்ம தொங்க வாங்க முடியும்? போங்கடா நேர திருச்செந்தூரின் கடலோரத்தில் இந்த காட்டுல அங்கே ரூம் முடிச்சு அங்கே கல்யாணம் பண்ணிட்டான். அந்த பிள்ளை வந்து அவள் கல்யாணம் தான் நடந்துச்சுங்க ரெண்டு பேருக்குமே தவிர வேறு எதுவுமே எங்களுக்கும் நடக்கல.
ஆமா.
சோசிக்காரு கிரகம் சரியில்லை, ஆறு மாசத்துக்கு நீங்கள் ஒன்று சேரக்கூடாதுன்னு எங்களை பிரித்து வச்சு விட்டேன்.
ம்
சொன்னா சரியா தானே இருக்கு.
கிழிச்சது. ஆறு மாசம் கழிச்சுதான் தெரியும் அந்த சோசியக்காரே இவளை விரும்பியிருக்கான்னு. அந்த கடுப்புல தான் எங்களை பிரிச்சிருக்கான்.
ஆதார் சொன்னா சரியா தான் இருக்கு.
ஒன்று பார்த்துக்க. எப்படியோ இப்போ ஒன்று சேர்ந்துட்டோம்.
ம்
கல்யாணத்துக்கு தான் உங்களெல்லாம் கூப்பிட முடியல.
சரி.
அடுத்த வாரம் முப்பத்தி மூணாம் தேதி
ம் யோ முப்பத்தி மூணு எங்கேயா இருக்கு? உன் நடு வீட்டுல ஒழுங்க.
முப்பத்தி ரெண்டு தான்.
முப்பத்தி ரெண்டில் கூட வச்சுக்குவோம். முப்பத்தி ரெண்டில் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் நைட்டு.
ம்
நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்திருந்து விடிய வரைக்கும் முன்னாடி உட்கார்ந்துருந்து பார்த்து என்ன நிறை குறை இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் திருத்திக்கிடுவோம்.
ஏய் ஓ மோகர கட்டி. ஏய்
இல்லை தம்பி மொட்டை தம்பி மாதிரி ஆளுங்க இளைஞர்கள், அண்ணே நீங்கள் செய்யறது சரியில்லை நான் செஞ்சு காட்டுறேன்னு சொல்கிற மாதிரி இருந்தால் டோக்கன் துரைராஜ் எடுத்துட்டு வாங்கிக்கிங்க. சரியா? பொறுப்பாளர் அவர் தான். இதில் ஒன்றும் வருத்தம் இல்லையே?
நீ ஃபர்ஸ்ட் நைட் ஓட்டுறியா புழு கூட ஓட்டுறியாயா?
சொல்லக்கூடாதா?
அப்படி சொல்லக்கூடாது.
சாரி,
கல்யாணம் தான் ஊரறிய பண்ணணும்.
யாரும் வர வேண்டாம்,
தாம்பத்திய வாழ்க்கை நாலு செவத்துக்குள்ளதாயா இருக்கணும்.
நீங்கள் யாரும் வராதீங்க, வீட்டிலே இருங்க.
ஆ ஆ ஏய் ஆனா உடையெல்லாம் கட்டி
கேபிளில் கனெக்ஷன் கொடுத்துட்றேன். ஆனால் செட்டப் பாக்ஸ் வச்சுக்கோங்க. அப்புறம் புள்ளி புள்ளியாக தெரியுது, அது தெரியல இது தெரியல, அதுக்கு நான் பொறுப்பு. அது
நீ என்ன பல்ல கட்டுற? எப்ப காட்டுவோம்னே உட்காந்துருக்கேன்.
உன்னை எப்படி நினச்சிருக்கு தெரியுமா?
எப்படி
இப்போ எப்படி சொல்றது? அஞ்சு எப்படி வந்துடுறேன்.
இதே நினைச்சுக்கிட்டே தூங்க போற.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை மணிமேகலே. ஐயோ சிரிச்சே என்னை கொல்றாங்களா? உன் சிரிப்புல நான் செதஞ்சிட்டேன்டி, செதஞ்சிட்டேன்.
ஆ.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் என் மனசுக்குள்ள இப்படி ஒரு ஆசையை தூண்டு வந்தீங்க. என்னை கொண்டு சேர்க்கிறியா? என்னன்னு கேட்டேன். அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உங்க கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலே உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அடி கட்டாயம் நான் உன்னை சிறையடிப்பேன், ரெண்டு மூணாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் முத்து என் அல்லு ராஜாத்தி கல்யாண வைபோகமே. என்னடி ராக்கு என்னடி ராக்கம்மாவல்லாக்கு நினைத்தது என்னென்னு குறுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சவப்பு மத்தான இருக்குதடி. நீ வாழ சக்கரத்தி வள்ளு குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி.
தெய்வான சக்களத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. ரத்தம் முறுக்கு ஏறுதுடா.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
சின்னாளவட்டியில் கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. அவன் மெத்த நான் மெத்த நீ பொத்த கொத்தோடு முத்தம் தரவா. திடீர்னு
எப்பப்பா வெடிச்சிருச்சா?
ஏய், எப்படா சின்னதா சின்னதா எப்படி இருக்கா? ஆ, அப்படி சொல்லு.
ராத்திரில நீ கரெக்ட் பண்ற, பகல்ல உன் மகன் கரெக்ட் பண்ற, யாரு பக்கம் தான் போறது?
எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு.
என்ன
செருப்பு வெளியே கிடந்துச்சுன்னா அடுத்த ஆள் உள்ள வரமாட்டான். என் செருப்பு கிடந்தா அவன் வர மாட்டான், அவன் செருப்பு கிடந்தா நான் போக மாட்டேன்.
மொத்தத்துக்கு வேற செருப்பு கிடந்தா?
செருப்பு பிஞ்சு யாரும்
அதனால எனக்கும் காதல் வந்துச்சு.
எப்படி
என் காதலை சொல்லவா?
தாராளமா தம்பி ஏன் கொஞ்சம் ஏன் அது ஒரு டவுனாக இருக்கு?
ஏன்
ரெண்டு ஒரே மாதிரி இருக்கணும். ஹலோ, ஒரே மாதிரி, ஒரே லெவலில் மட்டமாக இருக்கணும். ஹலோ ஹலோ,
உன் கண்ணுல தீய வச்சு கொடுத்த அந்த நிலாவை தான் நான் கையில முடிச்சேன்
கையில் பிடிச்சியா?
ரசாவுக்காக.
நிஜமா?
அந்த நிலாவை தான் கையில முடிச்சேன் என் ரசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
உள்ள வாங்க அவத்து நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான்
உள்ள வாங்க அவத்து நான் காட்டுறேன். அந்த நிலாவை தான் நான் கையில முடிச்சேன் என் ரசாவுக்காக. மல்லு கட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகு கட்டு கொடுத்து முத்தம் கொடுத்து மஞ்சள் வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு,
போச்சு
சக்கம் கட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஜால. பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால, அதை எங்க வேணும். ஆஹா
அந்த நிலாவைத்தான் கையில முடிச்சேன்.
ரசாவுக்காக. ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா, பக்கத்தை ஒத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா, ஓடிவா ஓட பக்கம்
ஓடுங்க தனியாக
மாசத்துல மூணு நாளும்
இருக்கணும் தனியாக.
காத்தடிச்சா தாங்காதையா மல்லிகைப்பூ மாறாப்பு கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீரா அடி போடி.
உள்ள எல்லாம்
அந்த போல வச்சு நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக. எங்க எங்க அதை நான் பார்க்கிறேன்,
கண்ணை மூடு, அதை நான் காட்டுவேன்.
எங்க எங்க பிளீஸ் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு, அதை நான் காட்டுவேன்.
அந்த நிலாவை தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கும் சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் உன்னுக்குள் உன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் உன்னுக்குள் உன்னாக. தாயாரும் பார்த்ததில்லை, தம்பி முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் பார்த்ததில்லை, தம்பி முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படிக்க வந்தால் தங்கம் என வளர்ந்த கண்டேன், தானாக படிக்க வந்தால் தங்கம் என வளர்ந்த கண்டேன். தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் முன்னுக்குள் முன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அல்ல என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அல்ல என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் உண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் உண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.